coimbatore இல்லைங்க, திருச்சி ரோடு ondipudur அடுத்தது பாப்பம்பட்டி பிரிவுங்க. பாப்பம்பட்டி பிரிவு வந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் இருக்குதுங்க. 2 பெட்ரூம் வீடுங்க. அதாவது 3 சென்ட் லேண்ட் ஏரியாங்க. டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டுங்க. West facing plot. 33 அடி ரோட்டில் வருதுங்க. நல்லா பெரிய ரோடு உங்களுக்கு. ஒரு சின்ன gated community ஸ்டைலில் வருங்க அந்த ஏரியாங்க. அதில் வந்து வெஸ்ட் ஃபேஸிங் பிளாட்டில் நார்த் ஃபேஸிங், அதாவது வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. 2 பெட்ரூம் வீடு வாஸ்துப்படி வருங்க. 2 பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் 10க்கு 16ங்க, ஒரு பெட்ரூம் 10க்கு 10ங்க. ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூமோட வருதுங்க. ஒரு கார் பார்க்கிங் வருதுங்க. பில்டிங் பிளான் புல் இருக்குது. அதாவது ஹால் கம் ஓப்பன் கிச்சன் ஸ்டைலில் வரும் உங்களுக்கு வீடுங்க. பில்டிங் பிளான் புல் இருக்கிறதுனால நம்ம பேங்க் லோன் மேக்ஸிமம் போய்க்கலாங்க. 80% பேங்க் லோன் போய்க்கலாங்க. கரெக்டாக திருச்சி ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் வருதுங்க. ஒண்டிப்பு வந்து ஒரு 4 கிலோமீட்டர் வருங்க. கலைஞர் காலேஜ் வந்து 1 கிலோமீட்டர் வருங்க. அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 lakhs, 56 லேக்ஸுங்க, 56 லட்ச ரூபாய்ங்க. அதில் 80% பேங்க் லோன் போய்க்கலாங்க. இன்ட்ரெஸ்டட் கிளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணுற நம்பர் கால் பண்ணுங்கள். ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. Thank you.